அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டு மாணவர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ஜூன் மாதம் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்பட்டாங்க. அதாவது ஜூன் மாதம் 10ஆம் தேதி அன்றைய நாட்கள் அனைத்து பள்ளிகள் கட்டாயம் திறக்கப்பட வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் குறிப்பாக பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பள்ளி மாணவர்கள் பயணச்சீட்டு, அதாவது ஃப்ரீ பஸ் பாஸ் அவங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அந்த பஸ் பாஸை பயன்படுத்தி அவங்க இலவசமாக புதிய பஸ் பாஸ் கொடுக்கப்படும் வரை அதை பயன்படுத்தி கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ பள்ளிகள் நாளை நாட்கள் திறக்கப்பட உள்ள நிலையில் நாளை நாட்களே அனைத்து நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கோடை விடுமுறை முடிந்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிகள் கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்ட நிலையில், எனினும் மாநிலம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதன் காரணத்திற்காக ஜூன் மாதம் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் உரிய சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குடிநீர், கழிவறை வசதிகளை உறுதி செய்ய வேண்டும் என பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த கட்டடங்கள் இருந்தால் அவற்றில் மாணவர்களை அமர வைக்க கூடாது என அறிவிக்கப்பட்டனர். பாதுகாப்பான இடங்களில் மாணவர்கள் அமர வைத்து பாடம் நடத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வழங்கப்பட வேண்டிய இனிப்பு பொங்கலை நாளை நாட்கள் ஜூன் மாதம் 10ஆம் தேதி அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது பள்ளி தொடங்கப்படும் முதல் நாளான நாளை நாட்கள் அனைத்து பள்ளியிலும் வழங்கப்பட வேண்டும் என தற்போது சமூக நலத்துறை ஆணையம் உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் அனைவருக்கும் இனிப்பு பொங்கல் வழங்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.